தமிழ்நாட்டிற்கு அதிக வெப்பநிலை பதிவாகும் என மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் பகல் வேளையில் அவசியம் இன்றி வெளியே செல்வதை தவிர்க்குமாறு சென்னை மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் சென்னை மக்கள் காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை அவசியம் இன்றி வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கோடை வெப்பத்தை சமாளிக்கும் விதமாக அதிக அளவு தண்ணீர் குடிக்கவும் அறிவுறுத்தியுள்ளது. வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இலகுவான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ள சென்னை மாவட்ட நிர்வாகம் பழங்களை அதிகளவு சாப்பிட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு அதிக வெப்பநிலை பதிவாகும் என மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் பகல் வேளையில் அவசியம் இன்றி வெளியே செல்வதை தவிர்க்குமாறு சென்னை மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் சென்னை மக்கள் காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை அவசியம் இன்றி வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கோடை வெப்பத்தை சமாளிக்கும் விதமாக அதிக அளவு தண்ணீர் குடிக்கவும் அறிவுறுத்தியுள்ளது. வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இலகுவான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ள சென்னை மாவட்ட நிர்வாகம் பழங்களை அதிகளவு சாப்பிட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது.